Hi friends, welcome to TS Jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே நம்ம 1 கிராம் கோல்டு ஃபார்மிங் ஐம்பொன்னில் வர பிரேஸ்லெட் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரியல் கோல்டு மாதிரியே இருக்கிற 1 gram gold forming men's bracelet தான் பார்க்குறோம். ரேட் பார்த்தீங்கன்னா 550 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் எங்களோட வெப்சைட்லேயுமே ஆர்டர் பண்ணிக்கலாங்க. tsbrandjewellery.comன்ற எங்களோட வெப்சைட்லேயுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1 கிராம் கோல்டு ஃபார்மிங் பிரேஸ்லெட் அடிச்சிங்கனாவே வந்துடும். இப்போ நான் பார்க்குறதுமே மென்ஸ் பிரேஸ்லெட்டு தான். 490 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதுவுமே பார்க்குறதுக்கு அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஃபார்மிங்லேயே வர இன்னொரு டிசைன் பிரேஸ்லெட் இது. 550 ஃப்ரீ ஷிப்பிங் வரும். கொஞ்சம் நல்லா கெட்டியாக வெயிட்டாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. ஃபஸ்ட்டு பார்த்தது எல்லாமே கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இந்த பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். பார்க்குறக்கும் அப்படியே அச்சு அசல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். ஒரு கிஃப்டாக கொடுத்தோம்னாலுமே கோல்டு பிரேஸ்லெட் கொடுத்துருக்காங்கன்னு நினைப்பாங்க. அந்தளவுக்கு ரியல் கோல்டு லுக் இருக்கும். நெக்ஸ்ட்டு பொண்ணுங்க போட்டுக்கிற மாதிரி குழந்தைங்க கூட போட்டுக்கலாம். எல்லா ஏஜஸ்க்குமே செட் ஆகிற மாதிரி தான் இருக்கும் இந்த பேங்கிள். இது பிரேஸ்லெட்டு ஆக்சுவலாக வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் கை சைஸுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இது 2.6 8ன்னு ரெண்டு சைஸ் இருக்குது. பட் நீங்கள் சைஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து முப்பட்டை காப்பு 390 ஃப்ரீ ஷிப்பிங் வரும். இதுலேயுமே சைஸ் அவைலபிளாக இருக்குது. 2.8, 10, 12, 2.8 and 2.10 and 2.12ன்னு மூணு சைஸ் அவைலபிளாக இருக்குங்க. உங்களோட சைஸை எப்படி மெஷர்மெண்ட் பண்ணணும்னா, உங்களோட அளவு காப்பு எடுத்து நீங்கள் ஸ்கேலில் வச்சு அளந்து ஒரு ஃபோட்டோ அனுப்புனீங்கன்னா நாங்கள் அதை பார்த்துட்டு உங்களோட சைஸ் கரெக்டாக அனுப்பிச்சி வச்சுருவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே அட்ஜஸ்டபிள் பிரேஸ்லெட் தான். கடா ஐம்பொன்னில் வர வேல் அண்ட் ஓம் வர்ற மாதிரியான அழகான பிரேஸ்லெட்டு. ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு அந்த வேல் இருக்கும். டிசைன் பண்ணியிருக்காங்க வேல் அண்ட் ஓம் வர்ற மாதிரி. இதுவுமே அட்ஜஸ்டபிள் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிவன் நந்தி காப்பு பியூர் ஐம்பொன்னில் செஞ்சுருக்காங்க. ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணலாம். 590 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸ் கூட நாங்கள் கொரியர் பண்ணி வச்சுருவோம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கூட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான் வரும். கேஷ் ஆன் டெலிவரினா ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 5 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். இந்த காப்புக்கு ஒரு 30 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வெப்சைட் ஆர்டருமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வெப்சைட்டையும் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ எங்களோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் போடுற கலெக்ஷன்லாம் ரெகுலராக நீங்கள் பார்க்க முடியும். இதுவுமே வந்து அவ்வளோ ஹாட் சேலாக போகிறது. ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு வேல் வச்சுட்டு இருக்கிற மாதிரியான டிசைனு. நிறையா டிசைன்ஸ் இருக்குது. இப்போ குழந்தைங்க காப்புமே நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். ஆனால் இந்த வீடியோவில் போட்டுடலான்னு பார்த்தேன். பட் அந்த காப்பு வரவே இல்லை, செஞ்சு வரக்கு டைம் ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ போஸ்ட் பண்ணிடலான்னு போஸ்ட் பண்ணியிருக்கேன். குழந்தைங்க காப்புனா ஒரு பக்கம் வேலும் ஒரு பக்கம் பாலும் வச்ச மாதிரி செஞ்சுருக்கோம். உங்களுக்கு வேணும்னாலுமே நீங்கள் ஆர்டர் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பீகாக் மாடலு, இதுவுமே அவ்வளோ ஹாட் சேலு. ஒரு பக்கம் மயில் வச்சுட்டு இன்னொரு பக்கம் வேல் வச்ச மாதிரி இருக்கும். அழகான டிசைனு. முருகர் பக்தர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இது கிஃப்டாக கொடுக்கலாம். 590 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணி கேஷ் ஆன் டெலிவரினா ஒரு 30 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மயில் அண்ட் வேல் இருக்கிற மாதிரியான அட்ஜஸ்டபிள் காப்பு தான் பார்த்துட்ருக்கோம். இதில் ஸ்பெஷல் என்னன்னீங்கன்னா இனாமல் வச்சுருக்காங்க. ஸோ பார்க்குறக்கு ஒரு அழகாக இருக்குது, நியூ டிசைனாகவுமே இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.